அனைவருக்கும் வணக்கம். மரியமாதா தொலைக்காட்சி வழியாக தாய் மரியாளுடைய ஜெபமாலை மாதத்தினுடைய இந்த சிறப்பு பயணத்தில் உங்களோடு இணைந்து இந்த நிகழ்வுகளை பகிரச் செய்ய கிடைத்த வாய்ப்புக்காக நன்றி கூறுகிறேன். மரியமாதா தொலைக்காட்சி உங்கள் இல்லங்களில் ஏற்படுத்தும் ஜெபமாலையினுடைய இந்த உன்னத நிலையை நீங்கள் வாழ்வாக்குவது மிகச்சிறந்த செயலாக இருக்கிறது. தாய் மரியாளுடைய அன்பும் அருளும் பாதுகாப்பும் அரவணைப்பும் பரிந்து பேசுதலும் உங்களில் நிறைவாக இருக்கட்டும். அன்பானவர்களே, இன்று தாய் மரியாளுடைய ஒரு உன்னத காட்சியாக மெக்சிகோ என்ற நாட்டினுடைய அடையாளமாக இருக்கிற கோதலூப் மாதாவை பற்றி நாம் சிந்திக்கிறோம். கோதலூப் மாதாவினுடைய இந்த காட்சி 1531ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி ஆரம்பித்த ஒரு காட்சி. யுவான் டியோகோ என்ற ஒருவருக்கு அன்னை மரியாளால் கொடுக்கப்பட்ட அற்புதமான காட்சி. தாய் மரியாள் இவருக்கு தோன்றி மெக்சிகோவினுடைய மிகப்பெரிய அடையாளமாக இன்று மாறியிருக்கும் இந்த கோதலூப் மாதாவின் காட்சியை பலரும் அறிவார்கள். ஒருவேளை அந்த காலத்தில் பூக்களே பூக்காத அந்த மெக்சிகோவினுடைய அந்த நிலத்தில் மிக காஸ்ட்லியின் ரோஜாக்களை பூக்க வைத்து அதி உன்னதமான ரோஜாவால் யுவான் டியோகோ என்பவருடைய உடையில் வரையப்பட்ட அந்த தாய் மரியாளுடைய திருவுருவம் இன்றும் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. நான் அந்த காட்சிக்கு கடந்து செல்வதற்கு முன்பாக அந்த காட்சியில் உள்ள இரண்டே இரண்டு அடையாளங்களை மட்டும் உங்களுக்கு இந்த நிகழ்வு வழியாக பதிவு செய்கிறேன். ஒன்று, கோதலூப் மாதாவினுடைய அந்த புகைப்படத்தை பார்க்கிற வேளையில் இடுப்பிலே கருப்பு நிற கச்சையை கட்டியிருப்பார்கள். என்ன அடையாளம் என்று கேட்டால், இந்த பூர்வீக குடிகளான மெக்சிகோவின் இந்த கோதலூப் அருகில் வாழ்கிற இந்த மக்கள் பெண்கள் கருவுற்றிருக்கிற வேளையில் தங்களுடைய சிசுக்கள் குழந்தைகள் காப்பாற்றப்பட இடுப்பிலே கருப்பு நிற கச்சையை கட்டும் வழக்கம் அவர்களுக்கு உண்டு. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாய் மரியாள் எங்கள் குழந்தைகளை பாதுகாப்பவள்.
அவள் இடுப்பில் கட்டியிருக்கிற அந்த கச்சை ஒவ்வொரு சிசுக்களையும் கருவுற்ற பெண்களையும் பாதுகாக்கும் அடையாளம் என முன்மொழிகிறார்கள். இரண்டாவது அடையாளம், இந்த கோந்தலூப் மாதாவுடைய புகைப்படத்தை பார்க்கிற வேளையில் கரம் குப்பி தலை குனிந்து கண்கள் மூடியிருக்கும் நிலையில் அல்லது கண்கள் சற்று மறைந்திருக்கும் நிலையில்தான் இந்த காட்சி ஏற்படும். எதை அடையாளப்படுத்துகிறார்கள்? இந்த பூர்வீக குடிமக்கள் சொல்கிறார்கள், அன்னை மரியாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாமே ஏதோ என்னை விட பெரியவர் ஒருவர் இருக்கிறார், என்னை விட உன்னதமான ஒருவர் இருக்கிறார், அந்த இறைவன் உங்களுக்கு நிறைவை தருவார், எனவே அவர் சொல்வதை செய்யுங்கள் என்ற அன்னை மரியாளுடைய வார்த்தைக்கு இதை அடையாளப்படுத்துகிறார்கள். பல நேரங்களில் நாமும் இந்த தாயினுடைய அன்பை அறியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல அம்மாக்களுடைய கண்ணீர் தான் நம்மை வாழ வைத்திருக்கிறது. பல அம்மாக்களுடைய ஜெபம்தான் நம்மை தலைநிமிர வைத்திருக்கிறது. ஒருவேளை பிள்ளைகளாகிய நாமெல்லாம் உயர்ந்து உயர்ந்து வாழ்க்கையினுடைய உச்சத்தை அடைந்து கொண்டே இருக்கிறோம். குழந்தைகளாகிய நாம் எல்லையற்ற பயணங்களை மேற்கொள்கிறோம், எத்தனையோ எல்லைகளுக்கு கடந்து செல்கிறோம். இந்த கோதலூப் மாதா ஒருவேளை இன்று நம்முடைய இல்லங்களிலே சுமந்து வருகிற செய்தி, ஒவ்வொரு தாயும் நம்மை சுமந்த நிலையில் நம்மை வளர்த்துவதற்கு நம்மை உருவாக்குவதற்கும் எவ்வளவு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிய முடிகின்றது. ஒரு சிறிய நிகழ்வு. ஒரு மகன் தன் தாயை பார்த்து கேட்கிறான், அம்மா, நான் நிறைய சம்பாதித்து விட்டேன், உனக்கு என்ன வேண்டுமோ கேள், உனக்கு நான் தருகிறேன். அந்த தாய் சொல்கிறாள், அப்படி ஒன்றும் வேண்டாம், நான் நிம்மதியாக இந்த வீட்டில் அருமையாக தனியாக வாழ்கிறேன், பிரச்சனை இல்லை என சொல்கிறாள். ஆனால் மகன் விடாப்பிடியாக இருக்கிறான். இல்லை அம்மா, ஒரு காலத்தில் துன்பப்பட்டோம், இப்பொழுது என்னிடம் நிறைவாக காசு இருக்கிறது, உனக்கு எவ்வளவு வேண்டுமோ கேள், நான் தருகிறேன் என்று மகன் மீண்டும் தன்னுடைய தாயிடம் வற்புறுத்தி கேட்கிறான். அந்த அன்னை சொல்கிறாள், அப்படி ஒன்றும் வேண்டாம், ஒரே ஒரு இரவு என் அருகிலே படுத்து சொல், அது போதும், உன்னுடைய அன்பு எனக்கு வேண்டும் என கேட்கிறார். மகன் சொல்கிறான், இதுதானே, கண்டிப்பாக இந்த இரவில் அம்மாவுக்கு அருகிலே படுக்கிறேன் என வாக்குறுதியை கொடுக்கிறான். அன்றிரவு இருவரும் உணவருந்தி பேசி சிரித்துவிட்டு தாயின் அருகில் தன்னுடைய பிள்ளை படுத்திருக்கிறார். உறக்க நிலையில் இரவிலே தாயானவள் எழுந்து சென்று ஒரு டம்ளரில் கொஞ்சம் தண்ணீர் எடுத்து அவன் படுத்திருந்த அந்த படுக்கையிலே ஊற்றி விடுகிறார். அந்த ஈரம் அந்த மகனின் மீது பட்ட உடனே துடித்து எழுந்து பார்க்கிறான். தாய் நின்று கொண்டு அந்த தண்ணீரை ஊற்றி விடுகிறான். மகன் கேட்கிறான், நம்ம லூஸ் அம்மானே, என்ன பிரச்சனை உனக்கு, எதுக்கு இப்பொழுது இந்த படுக்கையிலே ஈரமாக இருக்கிறதே, இதில் உறங்க முடியுமா என அந்த மகன் கேட்கிறான்.
அந்த தாய் சொன்னாள், நீ குழந்தையாக இருக்கிற வேளையில் நீ படுத்து இருக்கிற அந்த படுக்கையில் தான் உன்னை கழிப்பிடமாக்கிக் கொள்வாய். நீ பல நேரங்களில் இங்குதான் உன்னுடைய சிறுநீர் கழிக்கிற இடமாகவே என்னுடைய படுக்கையும் என்னுடைய மடியும் மாறி போகும். அந்த ஈரத்தில் உன்னை நான் அழகாக துடைத்து விட்டு அந்த ஈரத்தில் தான் நான் உறங்கி இருக்கிறேன். நீ குறிப்பிட்ட வயது வளரும் வரை நீ செய்த அந்த ஈரமான செயலை எல்லாம் நான் தாங்கி இருக்கிறேன். ஒரு இரவில் சற்று ஈரம் பட்டவுடன் நீ துடித்தெழுந்தாய் அல்லவா? உன்னால் அம்மாவின் அன்புக்காக ஈடு செய்ய முடியாது. உங்களால் எதுவுமே திருப்பி தர முடியாது. ஆனால் நாங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு நிறைவாக தருகிறோம் என்று அந்த அன்னையானவள் எடுத்துக் கூறுகிறாள். என் அன்பின் உறவுகளே, யுவான் டியோகனுடைய இந்த கோதலுப் மாதாவினுடைய காட்சியில் இந்த தாய் மரியாளுடைய இந்த இரண்டு சிறப்பு செயல்கள், ஒன்று, ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாக்கும் உன்னதமான தாயாக இருக்கிறேன். இரண்டாவது, எல்லையற்ற அன்பை தருகிற இறைவனுடைய மேன்மையை உணர்ந்து கொள்ளுங்கள் என்ற அழைப்பும். இந்த ஜெபமாலை மாதத்தில் அம்மாக்களை அன்பு செய்யும் பிள்ளைகளாக நாம் மாறுவோம். தாய்மார்கள் கரம் ஏந்தும் ஜெபமாலையும் ஜெபமும் தான் உங்களை வளர்த்தி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வோம். பிள்ளைகளாகிய நாம் வளர்ந்து விட்டவுடன் அம்மாவுடைய அன்புக்கெல்லாம் நம்மால் ஈடு செய்ய முடியாது. அவை எதையும் நம்மால் திருப்பி கொடுக்க முடியாது. இந்த நாளில் இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை தரட்டும். அம்மாவின் ஜெபமும் அந்த ஜெபத்தினால் வளர்ந்த பிள்ளைகளுடைய நிலையும் மறக்கப்படக்கூடாது என்பதை நினைவில் கொள்வோம். இறை ஆசி உங்களோடு தங்கியிருக்கட்டும். தாய் மரியாளுடைய பரிந்துரை உங்களை வழி நடத்தும்.